நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் யூடியூப் சேனல் சொர்பாக வணக்கம் நியூ ஹாலாண்ட் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்கங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போதான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு உடனே நோட்டிபிகேஷன் அவரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் நியூ ஹாலாண்டில் முப்பத்தி ஆறு முப்பது மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்கங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி எட்டு வண்டி ஓனர் ஓனருங்க வண்டியுடைய ஓப்பன் பண்ணலைங்க ஸ்டேரிங் பவர் ஸ்டேரிங் டிராக்டர் புக்கு இருக்கு கூடவே ட்ரெய்லர் புக்கும் இருக்குங்க வண்டியுடைய பிரேக் ஆயில் பிரேக்குங்க டாப் அவ்வளவுல இருக்கு பம்பர் அவ்வளவுல இருக்கு பெட் அவ்வளவுலா இருக்குங்க வண்டி இருக்கும் இடம் மதுரை மாவட்டத்துல இருக்காங்க மதுரையில தாங்க இருக்கு வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து இரண்டு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்கிறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றொரு விலாசம் இரண்டுமே இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு நியூஹார்லாண்டில் முப்பத்தி ஆறு முப்பது மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்த பின்னர் மேற்கொண்டு பேசி கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகனங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர் டெக் யூடியூப் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டட் டெக் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே